அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமான சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பதால் ஏற்பட போகும் அதிரடியான மூன்று மாற்றங்கள் என்ன? மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சகாயமானவராக இருப்பவர்தான் சூரியன். ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் ராசியின் அதிபதியான புதனுடன் இணைகிறார். அவர் அங்கு மிக வலுவாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் இணைவதால் இந்த வேளையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கும். அதே வேளையில் சாதகமற்ற அமைப்பு என்றால் எதிர்பாராத சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். அந்த வகையில் பார்க்கும்போது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலத்தை இழக்கும் சூரியனின் அமைப்பால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்று பார்த்தால், தைரியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பொதுவாகவே ஜென்மம், அஷ்டமம், அர்த்தாஷ்டகம் மற்றும் விரயம் போன்ற இடங்களில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது. அந்த வகையில் பார்க்கும்போது அதீத நன்மையை அள்ளி கொடுக்கும் இடங்களில் ஒன்றான 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் இருந்து விலகி அதீத சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிற்கு நுழைகிறார். ஆனால் அதே சமயம் ஜென்மம் அஷ்டமத்தை ஒப்பிடுகையில் சற்று சிரமம் குறைவாக தான் இந்த அர்த்தாஷ்டகஸ்தானம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் போது ஏற்படும். எனவே அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்குள் செல்லக்கூடிய வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. அதிலும் குறிப்பாக மிக முக்கியமான மூன்று மாற்றங்களாக பார்க்கப்படுவது அதிகாரம் இந்த தருணத்தில் சற்று குறையுங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி பல பணிகளை அதிகார தோரணையில் செய்து முடிக்க முடியாமல் போகலாம். சரியான முடிவு எடுத்தாலும் கூட அவற்றை செயல்படுத்த முடியாத வகையில் விரைப்பு தன்மையுடன் நேர்மையான வழியில் செயல்பட முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமான சூரியன் சுகஸ்தானத்திற்குள் வருவதால் உடல் ரீதியான பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகலாம். ஏனென்றால் சுகஸ்தானம் என்பது அவ்வளவு நன்மை நிறைவாக கொடுக்கும் அமைப்பாக பார்க்க முடியாது. அதே போன்று நீங்கள் சொன்னதை கேட்கக்கூடிய நபர்கள் கூட இந்த தருணத்தில் நீங்கள் சொன்னது ஒன்று அவர்கள் செய்தது ஒன்றாக அமையலாம். ஏனென்றால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழலும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் உங்களுக்கான பணிகளை செய்கிறோம் என்று செய்தாலும் அவர்கள் தவறாக செய்வதற்கான சூழல் இந்த தருணத்தில் உண்டு. எனவே இது போன்ற மூன்று விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற முதன்மை கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறார். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், பல பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு காரணராகவும் அதே சமயம் அவற்றிற்கு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்குள் வந்திருப்பதால் நிச்சயமாக உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரிக்கலாம் என்பதால் கூடுதல் கவனம் உடல் நலத்தில் தேவை. அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். புதனுடன் இணைந்து பார்ப்பதால் உறுதியாகவே தொழில் ரீதியாக நல்ல மாற்றம் கிடைத்தாலும் கூட இந்த வேளையில் அலைச்சலும் பணிச்சுமையும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 4இல் இருப்பதால் நன்மை நிறைவாக கிடைக்க முடியாத ஒரு தருணமாக இருப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதுதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் ராசியின் அதிபதியான புதன் உச்சம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக சில எதிர்பாராத நன்மைகளையும் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதிலும் அதிகார கிரகமாக பார்க்கப்படுகிறார். அதிகாரம் பெற்ற ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை உங்களுக்கு தேடித் தருகிறாருங்க. முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பல காரியங்களை துவங்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆற்றல் கிரகமாகவும் திட்ட கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு மிகவும் வலுவான ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனர்ஜியை மிக அதீதமாக ஏற்படுத்தி கொடுப்பதால் எந்த ஒரு பணியை செய்தாலும் அதிரடியாகவும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு பணியை செய்தாலும் அதை அதிக கவனத்துடன் நன்கு திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் மிக நுட்பமான அறிவாற்றலை பயன்படுத்தி பல கடுமையான காரியங்களை கூட எளிதில் திட்டமிட்டு செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக பல்வேறு வகையான பணிகளை சுகஸ்தானத்தில் நுழைந்தாலும் நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நிச்சயமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சில பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செமையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது கம்பீரமாக செயல்படக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல காரியங்களை இந்த தருணத்தில் அதிரடியாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. தொழில் ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய சுமைகளை விலக்கி நன்மை நிறைவாக உருவாக்கும் அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க.
அவசரப்படாமல் நிதானமாகவும் நேர்த்தியாகவும் முடிவுகளை எடுத்து நன்கு திட்டமிட்டு செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதால் உண்டு. அதே சமயம் மாற்றம் ஒன்றை மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் இலக்கை அடைந்தாலும் அடுத்த இலக்கை நிர்ணயம் செய்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாகவும் நிறைவாகவும் இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறாருங்க. அவர் மிக வலுவாக கர்மஸ்தானத்தை தனது சப்தம பார்வையால் பார்ப்பதால் இந்த தருணத்தில் புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியாக அரசாங்க பணிகள் போன்றவற்றில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் சுகஸ்தானம் என்பதால் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த தருணத்தில் விவசாயம், தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து வகையான பணிகளிலும் சூரியன் சுகஸ்தானத்திற்குள் சென்றிருப்பதால் நிச்சயமாக அனைத்திலும் அலைச்சலும் பணிச்சுமையும் அதிகரிக்கும். எனவே எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து செயல்படுவதால் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களும் பிரச்சனைகளும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடலுக்கு ஆற்றல் கிடைப்பதோடு புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை அனுதினமும் செய்து முடிக்க முடியும். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அள்ளி கொடுக்கிறது. எனவே சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. முதலும் முடிவுமான சூரியன் சுகஸ்தானத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருந்தால் நிறைந்த நன்மை மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு.